அஞ்சலி, நீ மட்டும் இப்போ உண்மையாக சொன்னலை அப்படின்னா உன்னை நான் அடித்தே கொல்றதுக்கு கூட தயாராகிடுவேன். இதில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீ சம்மந்தப்பட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா உன்னை வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்டேருந்து காப்பாற்றுறதுக்கு யாராலையுமே முடியாது. எனக்கு நீ அந்தளவுக்கு முக்கியம் கிடையாது, எனக்கு என் அண்ணன் கௌதம் தான் அந்தளவுக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம கார்த்திக் வந்துட்டு பயங்கர கோவத்தோட இந்த அஞ்சலி கிட்ட விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி பத்திரம் எப்படி மாறுச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கார்த்திக் கண்டுபிடிக்க போகிறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இவங்க இலக்கியாவும் கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ஒரு பிரச்சனைக்கு அப்புறமா அவங்க பாட்டுக்கு அவங்க சண்டை போட்டுட்ருக்காங்க. நம்ம கௌதம் தெளிவாக சொல்லிட்டாங்க, இங்கே பாரு இலக்கியா, நான் சொன்ன மாதிரியே ஒவ்வொருத்தராக எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டு வந்துட்டுருக்காங்களா, நான் சொன்னதை அதுக்கு தான் கேளுன்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன். இனிமேல் உனக்குன்னா எனக்கு நீ, அவ்வளோதான், வேறு யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நடுவில் தேவையே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெக்ஸ் ஆகிட்டேன். ஆரம்பத்தில் நம்ம பைரவி அம்மா வேறு வந்து பார்த்தீங்கன்னா மனசு மாதிரி என்னை கொல்லணுன்னே பார்த்தாங்க. இப்போ என்னடானா கார்த்திக் வந்துட்டு அப்படியே நல்லவன் மாதிரியே பேசுனது மட்டும் இல்லாமல் கடைசியில் அந்த பத்திரத்தை படித்து பார்க்கும்போது தானே தெரிய வந்துச்சு இந்த கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு பெரிய மோசக்காரன்னு சொல்லிட்டு. இதுக்கு அஞ்சலியும் வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாரு. அதாவது நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை நல்லவங்க அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிட்டு இருக்காங்க போல, அதனால தான் இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காரு. இப்போது கார்த்திக் வீட்டுக்கு போனவர் அஞ்சலியை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாரு அஞ்சலி, இந்த ஒரு பிரச்சனையில் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு தான் சம்மந்தம் இருக்குது, வேறு யாருக்குமே கிடையாது. நீ இப்போ உண்மையை சொல்லலை அப்படின்னா உன்னை நான் அடிச்சே கொல்றதுக்கும் தயாராகிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா கை வாங்க ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி திரு திரு திருன்னு முழிக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் நம்ம அதாவது இவங்க அந்த பைரவி வந்து கேட்குறாங்க, எப்படி கார்த்திக் நீ சொல்கிற இந்த பத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி தான் மாற்றினான்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, இந்த சொத்தை கௌதம் அண்ணனுக்கு கொடுக்கறதுல வந்து பார்த்தீங்கன்னா உடன்பாடு இல்லாதது அஞ்சலிக்கு மட்டும்தான், அந்த ஒரு காரணத்தினால தான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி ஆரம்பத்துலேருந்து கௌதம் அண்ணனை இந்த வீட்டை விட்டு விரட்டணும், கௌதம் அண்ணனுக்கு சொத்தை கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தா, அதை வச்சு தான் நான் சொல்கிறேன் அப்படின்னும்போது கடைசியில் இப்போது இந்த அஞ்சலி வந்துட்டு என்ன கார்த்திக் பேசுகிறீங்க, நான் அப்படி செய்யக்கூடிய ஆளா, நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவுமே செய்யலை, நீ அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போகும்போது எங்கேயாச்சும் நின்றதோ இல்லை வேறு யாராச்சும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்காகவோ எதுக்காக வந்து போனீங்களா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமோட வீட்டுக்கு தான் போகிறீங்கன்னு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. நம்ம கார்த்திக்கு ஒன்றுமே புரியல. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் தான் யோசிக்கிறாங்க, இப்போது அந்த பத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வீட்டுக்கிட்ட போகும்போது ஒருத்தன் தட்டி விட்டான், அதே மாதிரி பத்திரம் தான் அவன் கையிலையும் வச்சுருந்தான் அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் அவன் யார், அவன் எதுக்காக இது எல்லாத்தையுமே செய்யணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் யோசிக்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி செய்யலைன்னா வேறு யார் செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்துட்டு அஞ்சலி கிட்ட இப்போவும் தெளிவாக சொல்கிறாங்க, இங்கே பாரு அஞ்சலி, நீ எந்த தப்பு வேணாலும் செஞ்சுருந்தாலும் ஓகே, அது மட்டும் இல்லாமல் உனக்கு சொத்து தான் வேணும் அப்படின்னு வையேன், எனக்கு வர வர இருக்கிற அந்த பாதி சொத்தை கூட வந்து பார்த்தீங்கன்னா உன் பேருக்கு எழுதி வச்சிடுறேன். ஆனால் என் அண்ணன் என் அண்ணி இவங்களோட விஷயத்தில் நீ தலையிடாத, இப்போவும் நான் சொல்கிறேன் அப்படின்றத வந்து சொல்லி அஞ்சலிக்கு வார்னிங் கொடுத்துட்டு தன்னோட ரூமுக்கு போய் ஜன்னல் வழியாக, அதாவது ஜன்னலுக்கு பக்கத்தில் இருக்க அந்த அவர் ரெடி பண்ண பத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்க தான் போகிறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.